ஹாய் ஹலோ உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம். அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வி, கடுமையான விமர்சனங்கள், அவமானங்கள் நம்மளை நோக்கி வருதுன்னும் போது நம்மளுக்கு மோட்டிவேஷனாக பேச ஆள் இருக்காதுங்க. ஆனால் டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, விட்டுருமா, இதெல்லாம் வேண்டாமா, இதெல்லாம் செட் ஆகாதுமா, இதெல்லாம் வேணாண்டா, விட்டுடுடா, செட் ஆகாதுடா, வேறு ஏதாச்சும் முயற்சி பண்ணுறா அப்படின்னு நம்மளை நோக்கி கடுமையான விமர்சனங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி டீமோட்டிவேட் பண்ணுற வார்த்தைகளும் வரும். அப்படி பார்க்கும்போது நிறைய இன்றைக்கி சாதிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள், அவமானங்கள், தோல்விகள்லாம் பார்த்துட்டு தான் சாதிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தாங்க நான் இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் ஒரு கதை ஒன்று எனக்கு என்னை நோக்கி வந்துச்சுங்க. எனக்காக சொல்லப்பட்ட கதை மாதிரி இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கழுதை என்ன பண்ணுச்சா, மேய்ச்சலுக்கு போச்சாங்க. மேய்ச்சலுக்கு போய் அதை மேய்ஞ்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துல விழுந்துருச்சான். அந்த கிணறு ரொம்ப ஆழமான கிணறு. அந்த கிணத்துல தண்ணி இல்லாத கிணறு. அந்த கிணத்துல விழும்போது பார்த்தீங்கன்னா அதால் மேலே வர முடியல. அப்போ அவர் அந்த கழுதையோட எஜமான் அந்த கழுதையை தேடிட்டு வந்திருக்காரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கழுதை வந்து அந்த கிணத்துல கடந்திருக்கு. அப்போ வந்து அதை கத்தி கத்தி அதை சாகிறத பார்க்க முடியாத அந்த எஜமான் என்ன பண்ணுறாரு, தன்னோட குடும்பத்தில் உள்ளவங்களாம் கூப்பிட்டு இந்த கழுதையை மண்ணை போட்டு மூடிடலாம், அதை அணு அணுவாக சாகிறத பார்க்க வேணாம், ஒரேடி செத்து போயிட்டுன்னு சொல்லிட்டு மண்ணை போட்டு மூடியிருக்காரு. அப்போ அந்த கழுதை என்ன பண்ணுது, தன் மேலே போடப்பட்ட மண்ணெல்லாம் உதறி உதறி தள்ளி மேலே வந்துருச்சாங்க அந்த கழுதை. எப்படி பாருங்க, அதே மாதிரி தான் நம்ம மேலே 1000 கற்கள் வந்து விழுந்தாலும், கடுமையான சொற்கள் விழுந்தாலும், அவமானங்கள் வந்து விழுந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிட்டு நம்ம மேலே வரதான் பார்க்கணும். நம்ம லட்சியத்தை நோக்கி தான் நம்ம பார்வை இருக்கணுங்க. உண்மையா பொய்யா? உண்மையா இருந்தா